Hi friends.
Hi friends, welcome to our channel Doctor Madhan Talkies, and today we are going to make grilled chicken, and make sure to subscribe and hit the bell for all our notification, and in the end I will remind you all this, okay? Now let's go on to the video and see how the grilled chicken is made.
So இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல் கிரில் சிக்கன் ஆக்சுவலாக நம்ம வந்து பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி வந்து இது மேரினேட் பண்ணியிருக்க பண்ணியாச்சு. இந்த ஃபுல் சிக்கனை வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் தயிர், அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு மேரினேட் பண்ணி வச்சிருக்கு இந்த சிக்கனை. ஸோ இது ஒரு குயிக்கஸ்ட் ஃபுல் கிரில் சிக்கன் இது. ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து குக் பண்ண போகிறோம். வாங்க குக் பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணுவோம் இந்த ஃபுல் கிரில் சிக்கனை. Okay, let's get on the video. Come on. So இதை ஃபர்ஸ்ட் எப்படி நாங்கள் வந்து உள்ளே வைக்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இதுதான் வந்து கிரில் பண்ணுறதுக்காக நாங்கள் வாங்கிட்டு வந்த அந்த ஒரு ஹேண்டில் இல்லை ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இதை வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோன்றதை நாங்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு, so we have to open this and we have to keep this full இந்த ஃபுல் மேரினேட்டட் சிக்கனை வந்து இதில் நம்ம வந்து வைக்கணும். ஸோ இதில் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஃபுல் சிக்கனு, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வைக்கிறதுக்கு கொஞ்சம். அப்படியே இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதை அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு, ஸோ ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டில் இருக்கக்கூடிய இந்த lock, so நல்லா லாக் பண்ணிடணும் நீங்கள்.
Lock it
ஸோ லாக் பண்ணதுக்கப்புறம் you can hold the handle like this.
and chicken will not fall.
So இதை நீங்கள் வந்து yeah chicken will not fall and you can easily grill the chicken. Okay, so வாங்க இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு இந்த கிரில்லை நம்ம பண்ணுவோம்.
Yeah, super. Yeah.
So இது வந்து முன்னாடியே மேரினேட் பண்ணியிருக்கனால ரொம்ப குயிக்காக குக் ஆகிடும். ஸோ நம்ம அந்த ஃப்ளேம் வர்ற அளவுக்கு நம்ம காமிச்சா போதும். நீங்கள் இதில் நல்லா பார்க்கலாம், நல்ல ஸ்மெல் வருது. நம்ம திருப்பி திருப்பி காமிக்கணும். So it is very easy to cook. நம்ம வீட்லேயே வந்து நம்ம ரொம்ப வந்து ஈஸியாக குக் பண்ணிடலாம் இந்த மாதிரி ஒரு ஃபுல் கிரில் சிக்கனை. சூப்பர் அரோமேட்டிக் ஸ்மெல் வருது. Is it Raya?
Yes.
உங்களுக்கு குயிக்காகவே குக் ஆகிடும். ஏன்னா வந்து நல்லா மேரினேட் பண்ணி வச்சுருக்கனால வந்து சாஃப்டாக இருக்கும் சிக்கன்லாம். அதனால வந்து நல்லா வந்து குயிக்காக வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
Wow, so aromatic smell.
Nice smell.
Weird.
நம்ம தமிழில் சொன்னோம்னா சுட்ட கோழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஸோ இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், உள்ளேயும் நல்லா குக் ஆகிடுச்சு, வெளியிலையும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ ஸ்மெல் பண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் ஆட்டோமேட்டிக் ஸ்மெல் வரும் இப்போ நல்லா. ஸோ ரொம்ப கிட்டத்தில் போனீங்கன்னா சுற்றும். <laughs> Okay, so full grill chicken வந்து ரெடி. இப்போ நம்ம ஒரு புது பிளேட்டில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணலாம் வாங்க. Okay, I can take one new plate, big plate. So இந்த ஹேண்டில் வந்து நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இப்படியே பண்ணலாம். ராயல் மூவ். ஏன்னா அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ஒரு பெரிய டாஸ்க். அதனால் தட்டை இப்படி வச்சுட்டு ஒரு ஆமுத்து அமுத்தி அப்படி திருப்பினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த ஃபுல் கிரில் சிக்கன் வந்து ரெடி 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 ரெடி. பாருங்க viewers, so full grill chicken வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை it's very tasty, ரொம்ப சூப்பராக இருக்குது.
I get that.
அந்த ஸ்பைசஸோட நல்லா வந்திருக்கனால வீட்டிலே நம்ம ஈஸியாக பண்ணலாம் இந்த மாதிரியான கிரில்ஸு. நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப பிடிச்சிருக்கும். Easy quickest full grill chicken actually. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
My mom.
Taste this. Wow, very very tasty இல்லையா?
It's very tasty and now I'm going to try it. Mmm, nice. Super delicious. Make sure to subscribe, share, hit the bell for our notifications. Bye.